அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் எண்பத்தி ஏழு, பாடல் எண்பத்தி ஐந்து, சான்றோர் செய்கையில் ஐந்தாவது பாடல் இது. பரியப்படுபவர் பண்பு இலரேனும் பிரியப் பெறுபவோ சான்றோர் விரிதிரை பாரெறியும் முன்னீர் துறைவா துறைவா கடன் அன்றோ ஊரறிய நட்டார்க்கு உணா. ஒரு கடல் பகுதியை ஆளக்கூடிய அரசனை பார்த்து சொல்வதான பாடல். அகன்ற அலைகள் கரையை நோக்கி வீசும் கடற்கரையினுடைய கொற்றவனே, தம்மால் அன்பு செய்யப்படுபவர்கள் குறைவுள்ளவர்களாக இருந்தாலும் கூட அறிவுடையவர்கள் சான்றோர்கள் அவர்களுக்கு நன்மையே செய்வார்களே தவிர அவர்களுக்கு தீமை செய்ய மாட்டார்கள் என்று சொல்கிறார். தம்மோடு நட்புள்ளவர்கள் குறைவுள்ளவர்களாக இருந்தாலும் கூட அவருக்கும் உணவு அளிப்பது தன்னுடைய கடமை என்று நினைப்பார்களாம் சான்றோர்கள். எதிரில் இருப்பவர்கள் குணம் எவ்வாறு வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், நாம் நல்ல முறையிலேயே மற்றவர்களோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் சான்றோர்களுடைய இயல்பாகவும் செய்கையாகவும் இருக்கும். எனவே சான்றோர்கள் குறையுடைய தன்னுடைய நண்பர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் சேர்த்தே நன்மையை செய்வார்கள் என்று சொல்லக்கூடிய பாடல் இந்த பாடல். சான்றோர்கள் குற்றமுடையவர்கள் என்பதற்காக தன்னுடைய உறவினர்களை, சுற்றத்தார்களை, நண்பர்களை விட்டுவிட மாட்டார்கள். அவர்கள் குறை இருந்தாலும் கூட அவர்களுடைய குறையோடையே அந்த நட்பையும் சுற்றத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை வாய்ந்தவர்களாகவே சான்றோருடைய செய்கை அமையும் என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்க்கலாம். பரியப்படுபவர் பண்பு இலரேனும் திரிய பெறுபவோ சான்றோர் விரிதிரை பாரெறியும் முன்னீர் குறைவா கடன் அன்றோ ஊரறிய நட்டார்க்கு உணா. நன்றி, வணக்கம்.